உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் உங்கள் விசிபி சாமியின் வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு பிரபஞ்சம். பிரபஞ்சம் நம்மோடு எப்படி தொடர்பு கொள்ளும்? நிறைய பேர் சொல்லுவாங்க, பிரபஞ்சம் கேட்டதெல்லாம் கொடுக்கும் பிரபஞ்சம், நீ என்ன வேணுமோ கேளு. உண்மை, பிரபஞ்சம் கேட்டதை கொடுப்பதற்கு எதை கேட்டாலும் கொடுக்குறங்க தயார். நல்லதை கேட்டாலும் கொடுக்கும், கெட்டதை கேட்டாலும் கொடுக்கும். அப்ப நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி கேட்டு வாங்கணும்? அப்ப இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம தொடர்பு கொள்ளணும்னா அதுக்கு என்ன வழி? அப்ப அதுக்கு இருக்கக்கூடிய முதல் வழி, ஒரே வழி, ஃபர்ஸ்ட் அதிகாலை 4 மணிக்கு நம்ம எழுந்திருச்சு பழகணும். இந்த அதிகாலைங்கிறது ஒரு அற்புதமான நேரம், மிக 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 ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்துல எந்திரிச்சு பழகிட்டீங்கன்னா அன்னைக்கு நாள் பூரா உங்களுக்கு சுறுசுறுப்பா இருக்கும். இப்ப 4 மணிக்கு காலையில எந்திரிக்கிறீங்க, கொஞ்சம் தூரம் அப்படியே முகம் கைகாலெல்லாம் கழுவிட்டு வாக்கிங் போயிட்டு வாங்க. வந்துட்டு மலஞ்சலம்லாம் கழிச்சுட்டு காலை கடன்களை கழிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணி பழகுங்க. எவ்வளவு அற்புதமா இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? அதுலயும் பிராணாயாமம் பண்ணுனீங்கன்னா அதுக்கு அதிகாலை நேரத்துல அவ்வளவு அற்புதமா இருக்கும். இப்ப இந்த பிரபஞ்சம் அப்படின்னா எப்படி நம்மளோட தொடர்பு கொள்ளும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு மெயின் தலைப்பு. எப்படி தொடர்பு கொள்ளும்? என்னுடைய அனுபவத்துல ஒரு சிலதை நான் உங்களுக்கு சொன்னாதான் புரியும். பிரபஞ்சம் எனக்கு என்ன வேணுமோ அதை உடனே உடனே கொடுக்கும். அதுக்காக போய் நம்ம தப்பு தப்பா தவறானதெல்லாம் கேட்கக்கூடாது. நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதையும் அதுவே முடிவு பண்ணி வச்சிருக்கும். ஒரு நாள் காலையில நான் எப்பயுமே வழக்கமா ஒரு 3:30 மணியிலிருந்து 4 மணிக்குள்ள எந்திரிச்சிருவேன். அது சின்ன பையன்ல இருந்த என்னுடைய ஒரு பழக்க வழக்கம். ஒரு நாள் கொஞ்சம் காலதாமதம் ஆயிடுச்சு. திடீர்னு பார்த்தா யாரோ அப்படி தோலை இப்படின்னு தட்டி கூப்பிடுறாங்க. தூங்கிட்டு இருந்தவன் இப்படி கண்ணை முழிச்சு பார்க்குறேன். இது வரைக்கும் கை மட்டும் கருப்பு கை மட்டும் கருப்பா அந்த கை மட்டும் அப்படி நிக்குது. ஒரு நிமிஷம் தட்டிட்டு அப்படி நிக்குது. நின்றுட்டு கண் பார்வையில பாட்ட பின்னாடி மறைஞ்சுது. எனக்கு ஒரே ஸ்டாக். ஆஹா, நம்ம தாண்டா தூங்கிட்டோம், நம்ம எந்திரிச்சுக்க வேண்டிய நேரம், நாம எந்திரிக்காம விட்டது நம்ம தப்பு. பிரபஞ்சம் கடவுளே நம்மளை எழுப்பி தான் கூப்பிடுறாரு, தூங்காத எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப மணி எவ்வளவு? 3:47. நான் அந்த டைம்லாம் நான் நோட் பண்ணி வச்சுக்குவேன் எப்பயுமே. நமக்கு ஒரு செயல் நடக்குதுன்னா, இறைவன் நமக்கு ஒரு உத்தரவு தர்றாருன்னா அந்த நேரத்தையெல்லாம் நான் நோட் பண்ணி வச்சுக்குவேன். அதே மாதிரி இன்னொரு நாள் ரொம்ப அசதியா இருக்குதுன்னு நல்லா தூங்கிட்டேன். தூங்கிட்டு இருக்கேன், போன் அடிச்சுட்டே இருக்கு, அடிச்சுட்டே இருக்கு, அடிச்சுட்டே இருக்குது, ரிங் அடிச்சுட்டே இருக்குது. என்ன போன் அடிச்சுட்டே இருக்குது? சரி, இந்தா எந்திரிச்சிட்டேன் எந்திரிச்சிட்டேன் வரேன் அப்படின்னு முழிச்சு பார்க்குறேன். போனும் அடிக்கல, ரிங்கும் அடிக்கல, எதுவுமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி நீங்க நம்ம எங்கேயாவது போகணும்னு நினைச்சோம், நம்மளுக்கு ஒரு ஒரு பொருளுடைய அர்த்தம் புரியல, நமக்கு ஒண்ணு கிடைக்கணும் கிடைக்குமா அப்படின்னு தெரியல. ஸோ அதை பத்தி நீங்க நம்ம நினைச்சோம் அப்படின்னா, நீங்க பிரபஞ்சத்தோட அந்த ஒரு லிங்க் ஆகிக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்க நினைக்கிறப்ப இந்த லிங்கை அடுத்த செகண்ட்ல உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு எழுத்து மூலமாவோ வார்த்தைகள் மூலமாவோ அது உங்களுக்கு கொண்டாந்து கொடுத்துரும், இப்படிதான் அப்படின்னு. இப்ப நான் நிறைய இது பார்த்தீங்கன்னா இந்த அஸ்ட்ராலஜில எனக்கு ஏதாவது டவுட் இருக்கும், என்னடா இப்படி டவுட் இருக்கே, இது என்ன புதுசா இருக்கே இந்த வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு நான் சிந்திச்சுட்டு செல்லை எடுத்து இப்படி ஆன் பண்ணேன்னா, நான் பொய்க்காக வேடிக்கையாக சொல்லல, ஆன் பண்ணின உடனேயே அதுல வரக்கூடிய மெயின் தலைப்பு நான் என்ன கேட்டனோ அதுதான் வரும். இன்னைக்கு கூட ஒரு செக்கு பாஸ் பண்ணாம இருந்தது, என்ன 1.5 மாசம் ஆச்சு, என்ன பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்களே, இன்னைக்கு வரும். அவனுக்கு கரெக்டா ரிங்டோன் அடிச்சுது. நான் வேற பக்கம் இருக்கிறேன், நான் ரிங்டோன் அடிச்சுது, கூப்பிட்டு சொல்லிட்டாங்க செக்கு போட்டுங்க பாஸ் ஆயிடும். பாத்தீங்களா? பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்குது, நம்ம அதனோட இணைந்து செல்ல கத்துக்கொள்ள வேண்டும். சரி, பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி பேசணும், இந்த மனசுல இருந்து நம்ம அந்த எண்ண அலைகள் எப்படி வெளியில போகுது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்க வந்து அதுக்கு அடுத்த மாதிரி உங்களுடைய எண்ணங்களை நீங்க வந்து சரி பண்ணிக்க முடியும். எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, திங்க் பாசிட்டிவ் திங்க் பாசிட்டிவ். அதே மாதிரி நம்மளால நினைச்சிட்டு இருக்க முடியுமா? நினைக்க முடியாது. நம்ம இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை வேற, இனிமே சடனா மாற்ற முடியாது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மாத்தணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அப்ப அந்த மனசை எப்படி, இந்த மனம் எப்படி இயங்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் அந்த இயக்கத்தை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம கொண்டாட முடியும். இப்ப நீங்க நமக்கு ஒண்ணு பிடிச்சிருக்குது, நீங்க வந்து ஒருத்தரை போய் பார்க்க போறீங்கன்னு நீங்க வச்சுக்கோங்க. இன்னைக்கு காலையில ஒருத்தர்கிட்ட கொஞ்சம் பணம் கேட்டிருக்கிறோம் அப்படின்னா அவர் வந்து தருவாரா தரமாட்டாரா அப்படிங்கிறது பாயிண்ட். காலையில தூங்கி எந்திரிச்சிட்டீங்க, இன்னைக்கு எந்திரிச்ச உடனேயுமே இன்னைக்கு பணம் கேட்டிருக்கிறோம், அவர் கொடுத்துருவார், இவ்வளவுதான் கொடுத்துருவார் அப்படின்னு நீங்க ஆழ்ந்து நம்புனீங்கன்னா இந்த எண்ண அலைகள் நம்ம போய் அங்க சேர்றதுக்கு முன்னாடி நம்மளோட எண்ண அலைகள் அவரை டச் பண்ணிரும். அவர்கிட்ட போய் சேர்ந்து நமக்கு உண்டான பதில அவர் தெளிவா ரெடியா வச்சிருப்பார். நீங்க போறதுக்கு முன்னாடியே வச்சிருப்பார். ஆகுமா ஆகாதா?
போகுமா போகாதா, சேருமா சேராதா, இப்படி நம்ம ஒரு டவுட்லயே இருந்தீங்கன்னா கண்டிப்பா பிரபஞ்சம் கொடுக்கவே கொடுக்காது. நடக்கும் நம்பணும், கிடைக்கும் நம்பணும். அப்படி நம்புனாதான் ரெண்டாவது வந்து இன்னொன்னு என்னன்னா, பிரபஞ்சம் ஒத்தது ஒத்தவற்றை ஈர்க்கும் அப்படின்னு ஒரு பிரபஞ்ச விதி இருக்கு. அந்த ஒத்தது ஒத்தவற்றை ஈர்க்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க நல்ல எண்ணங்களை வாயை திறந்து சொல்லாட்டியும் பரவாயில்ல, உள்ள நினைச்சாவே அது சார்ந்த விஷயங்களை நிறைய கொண்டாந்து கொடுத்துட்டே இருக்கும். அதே ஒரு கெட்ட எண்ணங்களை நீங்க நினைச்சீங்கன்னா அது சார்ந்த விஷயத்தையும் நிறைய கொண்டாந்து கொடுத்துட்டு இருக்கும். அப்ப நம்ம எப்படி நினைக்கணும் அப்படிங்கிறது தான் அடிப்படையே. இந்த அடிப்படையை நம்ம கொஞ்சம் அசைச்சிட்டோம் அப்படின்னாவே நம்ம அதுக்கு அடுத்தது அடுத்தது அடுத்து அடுத்து வெற்றி படியில நம்ம போய்கிட்டே இருக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு ஆபீசரே இருக்காங்க, ஒரு ரிலேஷன் இருக்கிறாங்க, உறமுறை இருக்கிறாங்க, உறவினர் இருக்கிறாங்க. அதுல எல்லாரையும் பிடிக்குமா? பிடிக்காது. அப்ப அந்த ஒரு யாரோ ஒரு சிலரை பிடிக்காது, இல்ல ஏதோ ஒரு அதிகாரியே பிடிக்காது. அப்ப நம்ம அவர்கிட்ட கிட்ட போனாவே அவர் எரிஞ்சு விழுவார். எதனால? மற்றவங்கெல்லாம் அவர்கிட்ட போய் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறப்ப நம்மளால ஏன் இருக்க முடியல? அப்போ நம்ம என்ன அலைகளை என்ன பண்ணணும்னா, இவரும் நல்ல அதிகாரி தான், அன்னைக்கெல்லாம் ரொம்ப நல்லா தான் நம்ம கிட்ட டீல் பண்ணிட்டு இருந்தாரு, நல்லா பழகிட்டு இருந்தவரு, இன்னைக்கு ஏதோ அவருடைய இன்னைக்கு சூழ்நிலை சரியில்லை போல் இருக்குது, சரி நம்ம கிட்ட கொஞ்சம் டென்ஷனா பேசிட்டாரு பரவாயில்ல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு அடுத்தடுத்து அந்த தொடர்புல பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த டென்ஷனே போயிடும். உங்களை பார்த்தாவே வாங்க அப்படிம்பார். அந்த அளவுக்கு அது கூலாயிரும். சூழ்நிலையை மாத்தி கொடுக்குறது நம்ம என்ன அலைகள், நம்ம எப்படி நம்ம அதை கட்டுப்படுத்தி கொண்டு போகணும் அப்படிங்கிறதுலதான் நம்ம அந்த எண்ண அலைகளையே நம்ம மாத்திக்கணும். இப்படி நீங்க மாத்திட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து பிரபஞ்சம் தெளிவா எல்லாத்தையும் கொடுத்துட்டே இருக்கும். இப்ப இந்த அதிகாலை 4 மணிக்கு எந்திரிக்கிறது அப்படின்னா எந்திரிச்சு வாக்கிங் போறது தியானம் பண்றதா அப்படின்னா கிடையவே கிடையாது. பிரபஞ்சத்துல இருந்து இந்த ஆகர்ஷண சக்தி, பிராண சக்தி பூமியை நோக்கி எல்லா நேரத்திலையும் வராது, ஒரு சில நேரம். அதை நம்ம எப்படி உணரலாம் அப்படின்னா, அந்த சக்தி பூமி கிட்ட உள்ள வர்றப்பயே ஒரு அது வரைக்கும் இல்லாம திடீர்னு ஒரு தென்றல் காற்று லைட்டா சில் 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 சில்னு அப்படியே அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஃபீலிங்ஸ் பட்டாவே தெரிஞ்சுக்கலாம், ஆஹா அற்புதமான நேரம். அப்ப அது எந்த மாதிரி நேரம்? நீங்க வந்து பாத்தீங்கன்னா காலையில 5ல இருந்து 5:20க்குள்ள ஒரு தடவை எப்படி இருந்தாலும் நீங்க நடந்து பாருங்க, வாக்கிங் போயோ ஏதோன்னு பாருங்க, அந்த சக்தி உணர முடியும். ஆக இந்த பிராண சக்தி இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம என்ன கேட்டாலும், என்ன நினைக்கிறோமோ, என்ன தியானம் பண்றோமோ, எது பண்றோமோ அது முழு சக்தியா நம்மளுக்கு திரும்பி கிடைக்கும். அதுக்காக தான் இந்த நேரத்தை வந்து தவற விட்டுறாதீங்க, தவற விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கு அடுத்தது நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம என்ன பேசணும், எப்படி பேசணும், எப்படி கேட்கணும்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? எப்படி கேட்கணும்? இப்போ நம்ம வீட்டில் ஒரு பொருள் தீந்து போச்சுன்னு வச்சுக்குவோம். அதை வந்து தீந்துருச்சுன்னு சொல்லக்கூடாது, இன்னும் கொஞ்சம் இருக்குது, கஷ்டமா இருக்கா, கஷ்டமா இருக்குன்னு சொல்லவே வார்த்தை வரக்கூடாது. நீ எந்த வார்த்தையை பயன்படுத்துறீங்களோ அது பல மடங்கா உங்களுக்கு திரும்ப வரும். அப்ப கஷ்டமா இருக்குது, என்னால முடியல, கடனா இருக்குது, நோயாவே இருக்குது, இப்படி இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த எதிர்மறை கஷ்டங்கள் இதையெல்லாம் நீங்க சொல்லாம விட்டு பாருங்க. விட்டுட்டீங்கன்னாவே அது ஒரு வேண்டாத விருந்தாளி மாதிரி அதெல்லாம் தானாவே போயிடும். நமக்கு என்ன வேணும்? நானும் சீக்கிரம் செல்வந்தன் ஆயிடுவேன், எனக்கு நிறைய பணத்தை பிரபஞ்சம் கொடுக்குது, எனக்கு கொடுக்குற பிரபஞ்சத்துக்கு நன்றி. நம்ம ஒருத்தருக்கு நன்றி போய் சொல்றோம். ஒரு சின்ன காரியம் செஞ்சா கூட அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்றோம். ஆனா நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்கள் நம்ம கூடயே வந்து நமக்கு அத்தனையும் கொடுத்துட்டு இருக்கிற இந்த பிரபஞ்சத்துக்கும் இறைவனுக்கும் நவக்கிரகங்களுக்கும் நம்ம நன்றி சொல்றதே கிடையாது. நன்றி சொல்ல மறந்து நன்றி சொல்ல பழகிக்கிங்க. நன்றி சொன்னாதான் அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடந்துட்டே இருக்கும். அதே மாதிரி இரவு தூங்குறக்கு எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்க, பெட்டுக்கு போக போறீங்க, படுத்து தூங்க போறீங்க அப்படின்னா அப்போ ஒரு அமைதியா உட்காந்து, இறைவா, இன்று அதிகாலை முதல் இந்த நிமிடம் வரை இந்த அடியவனுக்கு தாங்கள் அளித்த அனைத்திற்கும் நன்றி அப்படின்னு சொல்லுங்க. இறைவனுக்கு நன்றி, பிரபஞ்சத்திற்கு நன்றி, நவக்கிரகங்களுக்கு நன்றி, எல்லாத்தையும் அளித்த குருமார்களுக்கு நன்றி, இப்படி எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு படுத்து பழகுங்க. ஒரு ஜென் துறவி இருந்தாரு. ஒரு காட்டு வழியா போறப்ப கிராமத்துல இருந்து காட்டு வழியா சீடர்களோட போறாங்க. கிராமத்தை தாண்டி போனோடனே அவங்களுக்கு இருட்டாக ஆக பாலைவனத்துல தண்ணி கூட கிடைக்கல, நாக்கெல்லாம் வறண்டு போச்சு, எல்லாம் சாக போற நேரமே ஆயிட்டாங்க சீடர்லாம். எல்லாம் சரி இரவு நம்ம இங்கேயே தங்கிக்கலாம்னு ஒரு பாலைவனத்துல ஒரு டேரா போட்டு ஒரு கூடாரம் அமைச்சு படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ துறவி மட்டும் இரவுல எந்திரிச்சு உட்காந்து இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கிறார். சீடருக்கு சரியான கோபம் வந்துருச்சு. நமக்கு இன்னைக்கு இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்து நாக்குக்கெல்லாம் வறண்டு போய் தண்ணி கூட கிடைக்காம இருக்கிறோம், இப்போ போய் நன்றி சொல்றாருன்னு குரு கிட்ட சண்டைக்கு போயிடுறாரு. அப்ப சொன்னாரு குரு, இல்லப்பா நீ நினைக்கிற இந்த தாகத்தை யார் கொடுத்தா உனக்கு? நாக்கு வறண்டு தாகம், ரொம்ப தாகம் இருக்கு இல்லையா, அதையும் இறைவன் தானே கொடுத்தாரு. அப்ப இந்த தாகத்தை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு அவர் சீடருக்கு ஒரு விழா கொடுக்குறார். ஆக எது நடந்தாலும் நம்ம பிரபஞ்சத்துக்கும் இறைவனுக்கும் நன்றியை சொல்லி பழகி பாருங்க. நடப்பவை எல்லாம் நல்லவையாகவே நடக்கும். நம்முடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும். இதுவரை என்னுடைய சேனலுக்கு ஆதரவு அளித்து வரும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து நல்ல ஆதரவு அளித்து வாருங்கள். வேறு பதிவிலே சந்திப்போம். நன்றி.